Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த பதிவில் என்னுயிர் கண்மணி என்ற தொடரின் முப்பத்தி ஐந்தாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். மகிழனையும் அவனோடு வந்திருந்த பெண்ணையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தாள் வதனி. பிரகா, என்ன யோசிக்கிற என்று கேட்டே விட்டான் மகிழன். கூட வந்தவளுக்கோ தன்னை மகிழனோடு இணைத்து தவறாக எண்ணிவிட்டாளோ என்ற பயம் ஆட்டி வைத்தது. இல்லைங்க, நிஜமாவே ரணி தாலி கட்டினாரான்னு யோசிக்கிற என்றாள் முகவாயை தட்டியபடி. ஷப்பா, அந்த பொண்ணு பயந்து போய் முழிக்குது, உள்ள கூட்டிட்டு போ பொண்ணே என்றதும் பிரகா புன்னகையுடன் அவளை அழைத்து சென்றாள். முதல்ல சாப்பிடுங்க டாக்டர் என்று உணவை பரிமாறினாள் வதனி. எனக்கு போதுமே என்று தயங்கியவளிடம் மறுத்த வதனி மீண்டும் இட்லியை தட்டில் வைத்தாள். அவள் உணவை உண்டு முடித்ததும், ரணி கட்டாய தாலி கட்டினாரா என்ன என்று பட்டென்று வதனி கேட்டுவிட, அச்சோ இல்லக்கா, அது வந்து சூழ்நிலை அப்படி அமைஞ்சிருச்சு, பிளீஸ் இத நீங்க அவங்க கிட்ட கேளுங்களேன் என்று இறைஞ்சுதலாக சொல்ல, சரி சரி நான் பேசிக்கிறேன் என்று வதனி அதற்கு மேல் வேற எதுவும் கேட்டிடவில்லை. இயலருவிக்கோ இதிலிருந்து எப்படி வெளியே வரப்போகிறோம் என்று தடுமாறிக் கொண்டிருந்தாள். மரகத நாயகி எதிர்பார்ப்புடன் அமர்ந்திருக்க அவர் எதிரில் இருந்தவரோ விரல்களை எண்ணி எதையோ யோசித்து தன் கையில் இருந்த நோட்டை பார்த்து கொண்டிருந்தார். ஜோதிடரின் முகம் சுருங்கி யோசனையில் மூழ்கியது. என்ன சாமி, எதுவும் பிரச்சனையா என்று கேட்க, அதெல்லாம் இல்ல, ஆனா என அவர் இழுக்க, என்ன இருந்தாலும் சொல்லிடுங்க சாமி என்று எதிர்பார்ப்புடன் மரகதம் கேட்க, உங்க பொண்ணு ஜாதகப்படி ரெண்டாம் தாரமா போனா அமோகமா இருப்பா, முதல் தாரமா போனா கொஞ்சம் சுபிச்சம் இல்லாம இருப்பா. நீங்க சொல்றத பார்த்தா பையனுக்கு இது முதல் திருமணம்னு நினைக்கிறேன், அது அவ்வளவு ஓப்பா இருக்காதுங்களே என்றார். நீங்க எதுக்கும் பையன் பொண்ணு ஜாதகத்தை பொருத்தம் பாருங்க சாமி என்று மீண்டும் சொல்ல, சரி என்றவர் ரணியன் ஜாதகத்தை கணிக்க அதிர்வாய் மீண்டும் மரகதத்தை பார்த்துவிட்டு, இந்த ஜாதகனுக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சிருக்கணுமே என்றார். மரகத நாயகிக்கு அதிர்ச்சியாய் இருக்க, நல்லா பார்த்து சொல்லுங்க சாமி, மருமகனுக்கு கல்யாணம் இன்னும் நடக்கலையே என்று திரும்பவும் கூறிட, மா, இந்த ஜாதகக்கார பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, ஆனா மனைவியாக்கப்பட்டவள் ஒண்ணு இறந்திருக்கணும், இல்ல நோய்வாய்ப்பட்ட நிலையில் இருக்கணும். இறந்திருந்தா தாராளமா உங்க மகளை தரலாம், அவருக்கும் ரெண்டு பொண்டாட்டி ஜாதகம்தான் என்று முடிக்க, ஒருவேளை நமக்கு தெரியாமல் திருமணத்தை முடிச்சிருப்பானோ, அதனால் தான் திருமணம் வேண்டாம் என்று மறுக்கிறானோ என்றெல்லாம் யோசனையில் மூழ்கியவர் எதுவாகிலும் அவனிடம் விசாரித்து தெரிந்து கொள்வோம் என முடிவெடுத்து வீட்டிற்கு சென்றார். ஒரு வாரம் காற்றில் வைத்த கற்பூரமாய் கரைந்திருக்க ரணியன் வந்து சேர்ந்திருந்தான். உள்ளே வரும்போதே மகிழன் பார்த்து விட்டான். ரணி என்று அழைத்ததுமே, என்னடா வயலுக்கு போகல என்றபடி எங்கே அவர்கள் என்று பார்வையாலேயே வினவினான். உள்ளே இருக்காங்க என்றவன் ப்ராப்ளம் முடிஞ்சுதா எனவும் கேட்டுக்கொண்டான். முடிஞ்சது, அமௌண்ட் தான் ஜாஸ்தி வாங்கிட்டான், கிட்டத்தட்ட ஐம்பது எல் என்றான் சற்று கடுப்பாக. எதுக்குடா அவ்வளவு? பின்ன ரெண்டு மர்டர் ஆச்சே, அவங்க ஆளுகளை விட்டு செய்யவும் இவ்வளவு ஆகிடுச்சு. குளிச்சுட்டு வரேன், இல்ல பசங்களை தூக்க முடியாது என்றபடி வேகமாக தன்னறை புகுந்து குளித்து விட்டு வந்தான். சாப்பாடு ரெடிடா, சாப்பிட்டு போகலாம் என்றது மறுப்பாய் தலையசைத்தவன் முதல்ல பசங்க என்றபடி வதனியின் அறைக்குள் கதவை தட்டிவிட்டு சென்றான். யாரா இருந்தாலும் உள்ள வாங்க, பேபிஸ் எல்லாம் டாக்டர் கூட பிஸியா இருக்காங்க, என்னடா பட்டூஸ் என்று ராகமா இழுத்து சொன்னது வேறு யாரும் இல்லை, இயலருவியேதான். ரணியன் செருமவும் படபடவென்று எழுந்து கொண்டார். இல்ல அது வந்து என்று தயங்கியவளிடம் உட்காருங்க டாக்டர் என்றான் மெத்தையை தட்டி. ஆல் ஓகே என்றதும் உம் என்று தலையாட்டி வைத்தாள். வாயை கடன் கொடுத்துட்டியா? என்னது? இல்ல வாய் கொள்ளாம பேசுவ, இப்ப ஒரு வார்த்தை பதிலா வருதே, அதான் யார்கிட்டையும் கொடுத்துட்டியான்னு கேட்டேன் என்றான் நக்கலாக. அதெல்லாம் இல்ல என்றவள் எங்க வீட்டில் என இழுத்தாள் தயக்கத்துடன். ஆ கேக்கல என்றான் தன் காதை இழுத்து காட்டியபடி. எங்க அப்பாவை கேக்குறேன் என்றாள். அவனா? அவன் இந்நேரம் ராஜி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருப்பான் I think என்று இலகுவாய் சொல்ல அவனை விழிவிரிய பார்த்தாள். கொன்னுட்டீங்களா என்ற ரீதியில். எஸ், ஒரு அடி அடிச்சேன் செத்துட்டான். அவனுக்கு பயந்து வாழ்ந்திருக்கீங்களே என்று ஏளனத்துடன் உரைத்திட, பயந்து ஹம் அவர்தான் எங்களுக்கு எமன்னு தெரியாதே என்றாள் பெருமூச்செறிந்து. That's okay எனும் போதே வதனி வந்து விட்டாள். வாங்க சார், ஒரு வழியா வழி தெரிஞ்சிருச்சு போல என்று நக்கலாய் கேட்க, அதெல்லாம் தெரியும் என்றவனோ குழந்தைகளோடு ஐக்கியமாகி விட்டான். நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சீக்கிரம் வாங்க என்று வதனி வெளியேற அவளை நூல் பிடித்தாற் போல இயலருவியும் நகர அவளின் கையை பிடித்து தடுத்தான் ரணியன். வால் பிடித்து கொண்டு எங்க போற என அதட்ட இயலருவி அப்படியே நின்று விட்டாள். இல்ல அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண என்று இழுக்கவும், அதெல்லாம் நாகலட்சுமி பார்த்துப்பாங்க, நீ உட்கார் என்றான். ஹைதராபாத்ல ஹாஸ்பிட்டல்ல வேலை வாங்கி இருக்கேன், நீ அங்க போ, உனக்கான செக்யூரிட்டி, தங்க வசதி எல்லாம் அங்க கிடைக்கும்.
சென்னைக்கு இப்போதைக்கு போக வேணாம். உங்க அக்காங்க கிட்டையும் எந்த கான்டாக்டும் வச்சுக்க வேண்டாம். ஏதாவது தேவைன்னா எனக்கு கூப்பிடு. இதுல நியூ மொபைல், தேவையான பணம், கார்டு எல்லாம் இருக்கு. ட்ரெஸ் வேணும்னா இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிடு, அழைச்சிட்டு போறேன். சமைக்கிற தேவை இருக்காது, ஹோம்மேடு ஃபுட் தான், அதனால பயம் இல்லை. தென் ஃப்யூச்சரில் யாரையாவது பிடிச்சிருந்தாலோ அல்லது வேற யாராச்சும் லவ் பண்ணாலோ எனக்கு கன்ஃபார்ம் பண்ணு. கேரக்டர் பார்த்து நானே மேரேஜ் பண்ணி வைக்கிறேன். தென் வேற ஏதாவது விட்டுட்டேனா என்று அவளிடம் கேட்டு வைத்தான். வேற எதுவும் இல்லை, எல்லாம் சொல்லிட்டீங்க என்றான். ஓகே then fine, போய் சாப்பிடு, கிளம்புவோம் என்றான். இப்பவே வா என்றாள் அதிர்ச்சியாக. எஸ் அஃப்கோர்ஸ் என்றவன், அப்புறம் போகும்போது அந்த ரோப்பை கலட்டி தந்துட்டு போ என்றான். சரி என்று தலையாட்டியவள் ரொம்ப thanks என்றாள். இங்க யார்கிட்டையும் என்ன நடந்ததுன்னு உளறி வைக்கலையே என்று கேட்க, இல்லை எதுவும் சொல்லலை என்றவள் வதனி திருமணமானது பற்றி விசாரித்ததை கூறினாள். அது சமாளிச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை, ஓகே நீ போ என்றதும் அவள் சென்று விட்டாள். இயலருவி வெளியேறியதும் மகிழன் உள்ளே வந்தான். இப்ப எதுக்கு அந்த பொண்ணு போக சொல்ற? ரணி, அவளை நீ மேரேஜ் பண்ணியிருக்க புரியுதா என அதட்ட, மகி அவ பாதுகாப்புக்காக தாலி கட்டின, மத்தபடி அவளுக்கு என்ன சுத்தமா பிடிக்காது. தென் எனக்கு ஈடு கொடுக்க முடியாது அவளால, புரிஞ்சுக்கோ. அப்போ உனக்கு பிடிக்கும் தானே என்று அவனை மடக்க, டேய் இடியட், அவ என்ன அவளோட அக்கா லவர்னு நினைச்சிட்டு இருக்கா. அவளை இழந்துட்டதாலதான் நான் ஃபீலிங்ல இருக்கிறதா நினைக்கிறான், மத்தபடி எதுவும் இல்லை சரியா? நான் மேரேஜ் மெட்டீரியல் கிடையாது மகி, புரியுதா உனக்கு என்றான் அலுப்பாக. இதையே எத்தனை நாள் தான் சொல்லிட்டு இருப்ப? யோகா பண்ண சொன்னா எல்லாம் சரியாயிடும் சொல்லி இருக்கா தேனு. நீ நாளையிலிருந்து பிருந்தாவனம் போற. ஆமா, இந்த ஒரு வாரத்துல வேற எந்த எண்ணமாவது வந்தா உனக்கு ட்ரக் எடுத்தியா, குடிச்சியா, வேற பொண்ணு? ஏய் லூசா நீ, ராஜியை தவிர வேற எந்த பொண்ணுகிட்ட நான் போனேன்? ரெண்டு மூணு அட்டம் கூட பண்ண, பட் செட் ஆகல. ராஜி தான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். ஆனா சரக்கடிச்ச டெய்லி நாலு பாட்டில் போச்சு உள்ள, அது தேவையா இருந்தது என்றான் அசட்டையாக. ஓ அப்ப சார் அதனாலதான் அவளுக்கு இறுதி காரியம் செஞ்சிருக்கீங்க. பட் அவ உன்னை மட்டும்தான் எனும் போதே முறைத்தவன், மென்டல் மாதிரி பேசின பல்ல கலட்டிடுவ, அவளை வேற எங்கேயும் அனுப்பக்கூடாதுன்னு அந்த புரோக்கருக்கு லம்பா ஒரு அமௌண்ட் செட்டில் பண்ணுன. ராஜி வேற எங்கேயும் போகவும் இல்லை என்றான். சரிடா, இப்போ இந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டி இருக்க, வேற எந்த மாதிரி வேணும்னாலும் அவளை சேவ் பண்ணிருக்கலாமே, ஏன் தாலி கட்டின என்று மகிழன் கேட்க, அடே இவன என்று சிரித்தபடி ஏதாவது ரீசன் கிடைக்காதான்னு விசாரிக்கிற என்றவன், பதில் சொல்லுடா மழுப்பாத என்று அதட்ட, அவளை அவங்க அப்ப அந்த புரோக்கர் கிட்ட விலை பேசி வித்துட்டான். அந்த புரோக்கர் அவனே எனக்கு கால் பண்ணான். அக்கா போனா என்ன சார், தங்கச்சி தொழிலுக்கு வந்துட்டா பாக்குறீங்களான்னு கேட்க எனக்கு யாருன்னே ஸ்ட்ரைக் ஆகல. யாருடான்னு விசாரிச்சா ராஜியோட சிஸ்டர்னு சொல்ல எனக்கு இவன் மேல சரியான ஆத்திரம். டாக்டருக்கு படிச்சுட்டு அங்க என்ன செய்யறான்னு அப்புறம் விசாரிச்சா அவங்க அப்பனே வித்துட்டான்னு சொல்றான். அந்த பொண்ணுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியல. அவளுக்கு பேக்கு மாதிரி சூட்கேஸோட நிக்கிறா. போய் கேட்கவும் அப்பா வெளியூர் போகலான்னு சொன்னாரு, வந்துட்டேன்றா. அடக்கடவுளே, என்ன கடவுளா? அவ அப்ப என்னடானா தொழில் பார்க்கட்டும், அப்படியெல்லாம் அவளை விட முடியாது. இதுலதான் நான் நல்ல காசுங்கிறான் எங்கிட்டயே. நாலு அறை விடவும் கை கலப்பாகிடுச்சு. போலீஸ் வந்து நான் அவளை கடத்திட்டதா பிளேம் பண்ணாங்க. வேற வழி இல்லாம லவ்வர்னு சொல்லி தப்பிக்க நினைக்க அந்த போலீஸ்காரன் தாலி கட்டினான். அதான் ஆச்சுன்னு கட்டிட்டேன். அப்புறம்தான் உன் கூட அனுப்பிட்டு அவனுங்களை முடிச்சேன் என்றான் இலகுவாக. அடேய், ஒருத்தனை போட்டு தள்ளிட்டு எவ்வளவு அசால்ட் உனக்கு என்றவன், நீ ஏன் முடிச்சியா இல்ல ஆள் வச்சா? ஆள் வச்சுதான், ஆனா அவனை கொன்னது நான் தான். சரண்டர் வேற ஒருத்தன் ஆயிட்டான். அந்த புரோக்கரை அவனுங்களே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டானுங்க என்றான். இவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே மரகத நாயகியின் சத்தம் உள்ளே வரை கேட்டது. என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.